வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடத்துக்குங்க இந்த ரோடுங்க. ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். ரைட் சைடில் தெரியுது பாருங்கள், இதுதான் இடங்க. இந்த கேட்டு தெரியுது பாருங்கள், அதான் இடங்க. மொத்தம் வந்து 51 சென்ட்டுங்க. தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோட்டம் தோப்பு அப்படின்ட்டுங்க நிறைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறக்குங்க, ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறக்கு, இல்லை ஒரு வேர் ஹவுஸ் கட்டுறக்குங்க ஏற்ற இடங்க இது. தார் ரோட் பேஸ்லேயே மொத்தம் வந்து 54 சென்ட்டுங்க. சுற்றியுமே வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோப்பு இருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து வந்துங்க ஒரு கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். தார் ரோட்லேருந்துங்க மேலே அமைஞ்சிருக்குது. அந்த கல்லுவேலியிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. சுற்றியும் வந்துங்க கல்லுவேலி போட்டிருக்குதுங்க, ஃபென்சிங் போட்டிருக்கு. ஃபுல்லாக இந்த இடம் தானுங்க நல்ல செம்மண் பூமிங்க. போர் போட்டாலுமே ஒரு 200 அடியிலேயே தண்ணி ஆயிருங்க. ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறக்குங்க, இல்லைன்னா ஒரு ஃபேக்ட்ரி, இல்லைன்னா ஒரு வேர் ஹவுஸ் கட்டுறதுக்கு அருமையாக நடக்குது. அந்த சைடு கல்லுவேலி தெரியுது பாருங்க, அது வரைக்குமே வந்துடுதுங்க இந்த இடம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டங்க, ஊத்துக்குளி வட்டங்க, செங்கப்பள்ளிங்க. செங்கப்பள்ளி பைபாஸில் இருந்துங்க ஜஸ்ட் வந்து ஒரே கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடெல்லாம் நல்லா அகலமாகவே இருக்குதுங்க. பெரிய கண்டெய்னரே போகிற அளவுக்குங்க ரோடு வந்து நல்லா அகலமாகவே அமைஞ்சிருக்குது இந்த இடம்.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.